நாம் மற்றவர்களுக்கு உணவு அளிப்பது அது புண்ணியத்தை தானே சேர்க்கும். ஐயா, நாங்கள் எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறோம், அதுக்கு உணவு அருந்துருமே, அது புண்ணியத்தில் சேருமா? சில பேர் வீட்டில் ஜந்துக்கள்ல இருந்து கூட காப்பாற்றிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கோம். பேப்பர் நியூஸ் இருக்கு, டிவி நியூஸு. வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. நினைக்கக்கூடாது நம்ம. அவர் நினைக்காதேங்கிறாரு. வணக்கம், FORMAT NUMEROLOGY, உங்கள் மகதன் சேகர் ராஜா உங்களுடன் இன்றைக்கும் புது தகவலே தான். என்ன தகவல்? நாம் மற்றவர்களுக்கு உணவு அளிப்பது அது புண்ணியத்தை தானே சேர்க்கும், அது புண்ணியத்தை தானே கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்ச ஒன்று தான். அதில் ஒன்றும் பெரிய புது, இது ஒரு பெரிய தத்துவம் இல்லை இல்லையா? எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஆனால் இன்னும் சில பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கு, கேட்பாங்க, நினைச்சுக்கிறவாங்க, ஐயா நாங்கள் எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறோம், அதுக்கு உணவு அருந்துருமே, அது புண்ணியத்தில் சேருமா அப்படின்னு கேட்குறவங்களும் உண்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறீங்க, பெட்டாக் இல்லையா வளர்க்குறீங்க, அதுக்கு சாப்பாடு போடுறீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, ஒரு உயிருக்கு சாப்பாடு போடுறீங்க. அது மனிதனாக இருந்தால் என்ன, விலங்கினங்கள் இருந்தால் என்ன, சாப்பாடுக்கு போடுறது போடுறது தானே, உயிரினங்களுக்கு போடுறது தானே. அப்போ அது புண்ணிய இதில் தானே சேரும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதில் சேராது. அது ஏன்னு கேட்குறீங்களா? உங்கள் சாப்பாடை சாப்பிட்டதுக்கு அது பதிலுக்கு கடனை கழிச்சிருது. நாய் நன்றி உள்ளது இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது விட்டுருங்க. உங்கள் கடனை கழிச்சிருது. என்ன கடனு? உங்ககிட்ட சாப்பிட்டுச்சு இல்லையா, சாப்பிட்டதுக்காக நீங்க இரவு நேரம் தூங்கிட்டு இருப்பீங்க. ஆனா அது தூங்காது. உங்களை தூங்க வச்சுட்டு அது உங்களை பாதுகாக்குது, செக்யூரிட்டி வேலை பார்க்குது. அது அதுக்கு கூலி தான் நீங்க சாப்பாடு போட்டீங்க, ஃப்ரீயா போடலை. மனுஷன் செக்யூரிட்டியா வச்சாக்க சம்பளம் கொடுப்பீங்க. வீட்டில் பெட்டாக்கு வச்சா என்ன பண்ணுது? உங்களுக்கு நைட் வச்சு நைட் வாட்ச்மேன் செக்யூரிட்டி வேலை பார்த்துருச்சு. இப்போ அதில் வந்து உங்களுக்கு உணவு இருந்ததுல எங்கே வருது? எங்கே அதில் வருது? வரல. இதை யோசிக்கல நீங்கள் இல்லையா? கண்டிப்பாக யோசிச்சிருக்க மாட்டீங்க. அதே போல் ஸ்ட்ரீட் டாக் இருக்கு பாருங்க. ஸ்ட்ரீட் டாக்குக்கும் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஸ்ட்ரீட் டாக்குகளோட உணவு அருந்துவாங்க, என்னை பார்த்தாவே ஓடியாந்துருங்க, எங்கே இருந்தாலும் சாப்பிட வருவாங்க, நான் டெய்லி போடுவேன். அதுவும் அதே வேலை தான் செய்யுது. அதுவும் நீங்கள் நினைக்கிறீங்க உணவு அருந்து கொடுத்தாக்கா நமக்கு புண்ணியம் தானே சேரும்ட்டு. உங்கள் வீட்டு சாப்பாட்டை சாப்பிட்டு தான் அது நைட்டு நீங்கள் தூங்கினா கூட உங்களை தூங்க வச்சுட்டு அது நைட்டு செக்யூரிட்டி வேலை தானே பார்க்குது. அது முடிச்சுட்டு தான் இருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. அது சாப்பாடு சாப்பிட்டதுக்காக இன்னைக்கும் உலகம் முழுவதும் எவ்வளோ பேரை அது காப்பாற்றிருக்கு. எவ்வளோ சூழ்நிலை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை வரும்போது சில பேர் வீட்டில் ஜந்துக்கள்ல இருந்து கூட காப்பாற்றிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், கேள்விப்பட்டிருக்கோம். பேப்பர் நியூஸ் இருக்கு, டிவி நியூஸு, அதான் யூடியூப் தான் போட்டு அடுத்த செகண்ட் ஃப்ளாஷ் அடிச்சு போட்டு தள்ளிடுறாங்க. அதுதான் உண்டு, உலகம் ஃபுல்லாக உண்டு. அது நம்மளை காப்பாற்றுது. அது தன்னை கூட மாச்சிக்கும், ஆனால் காப்பாற்றி விட்டு போயிடும். நம்ம அதுக்கு நன்றி கடன் பட்டு என்னமோ சொல்கிறோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் நீங்கள் போடுற மாதிரி அன்னதானம் அதில் சேர ஏதாவது பிரச்சனை சாப்பாடு போட்டாக்கா புண்ணிய சேர்ந்துருன்ட்டு அது கடனை கழிச்சிருது. ஆனால் பொதுவாக இங்கே சொல்லப்படுற வார்த்தை நல்லா கவனிங்க. பொதுவாக பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ஃபுல்லாக அன்னதானம் போடுவாங்க. போட்டு சும்மா ஒரு நூற்றுக்கணக்கில், சில பேர் ஆயிரக்கணக்காக, சும்மா சொல்லக்கூடாது, ஆயிரக்கணக்காக போடுவாங்க. அதெல்லாம் என்ன பௌர்ணமி அன்னைக்கு லட்சக்கணக்கு பேர் வருவாங்க. ஒவ்வொருத்தரும் அங்கே குழு குழுவாக போய் நின்று சாப்பாடு போடுறாங்க. அதெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. பௌர்ணமி அன்னைக்கு அது திருவண்ணாமலைன்னு உணவு அன்னதானம் வழங்குறது மகா புண்ணியம், அது அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. ஆனால் அன்னதானம் போட்டு மற்றவர்களுக்கு சாப்பாடு போடுறதுனால நமக்கு புண்ணியம் கிட்டும் கிடைக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல போட்டாக்கா நிச்சயமாக ஒரு புண்ணியம் கூட வராது உங்களுக்கு. உங்களுக்கு அப்படி நீங்க நினைக்கவே கூடாது. சாப்பாடு போடும்போது நினைக்காம போடணும். போடுற இடத்துல நீங்க இருக்கீங்க, போடுறதுக்கு உண்டான வசதி இறைவன் கொடுத்துருக்காரு. அன்னதானம் போடுங்க, அன்னதானம் நான் போடுறேன், எனக்கு அதனால புண்ணியம் கிடைக்கும், அந்த புண்ணியம் வச்சு இன்னும் கொஞ்சம் நான் பெருசா வளர்ந்துட போறேன், வாழ்ந்துட போறேன் அப்படின்னு நினைச்சு போட்டீங்கன்னா அது புண்ணியம் சேராது. அன்னதானம் போடுறேன்னு போடுங்க, புண்ணியத்தை எதில் போய் சேர்ப்பீங்க? நீங்க சேர்க்காதீங்க, அதை கடவுள் சேர்த்துடுவாரு. அதுக்கு ஆள் அவர் அங்கே நியமிச்சு வச்சிருக்கிறாரு. அவர் அவங்க அக்கௌண்ட்ஸ்ல லெட்ஜரில் எழுதிடுவார். அவர் அழகாக ஒவ்வொருத்தருக்கும் லெட்ஜர் போட்டு வச்சிருப்பாங்க, அவங்க எழுதிடுவாங்க. ஆனால் நாம சொல்லி செய்யக்கூடாது. நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு நான் டெய்லி சாப்பாடு போடுறோம் நம்ம சொல்றோமா? உனக்கு நான் இன்னைக்கு சாப்பாடு போட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோமா? சொல்லியா சாப்பாடு போடுறோம்? இல்லை இல்லை. அதே தான் இதுவும். அந்த கணக்குல வருமா ஏதாவது? அப்படி நம்ம அப்படி சொன்னது எந்த வகையில அது கணக்குல சேருமா? அது எதுல சேரும்? கடமை. அதுவும் ஒரு கடமை. உங்களுக்கு போடக்கூடிய இடத்துல இறைவன் உங்களை வச்சிருக்கிறாரு, உங்க கடமை. செய்யக்கூடிய இடத்துல உங்களை வச்சிருக்கிறாரு, உங்க கடமை. அன்னதானம் போடும். இறைவன் எனக்கு அன்னதானம் போட சொல்லி உத்தரவு நான் போட்டேன், போட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா அதை போட்டுட்டு மற்றவங்க மனசார வாழ்த்துறாங்க, மனசார அதெல்லாம் நடக்கிட்டு போயிட்டோம், அதெல்லாம் வேற. ஆனா போட்டா எனக்கு புண்ணியம் கிடைக்கும் நினைச்சு போட்டுங்கன்னா வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்காது. நினைக்கக்கூடாது நம்ம. அவர் நினைக்காதேங்கிறாரு. அதுக்குதான் நான் ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு கம்பேர் பண்ணேன். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு புண்ணியம் கிடைக்க நம்ம நினைப்போமா? நினைக்க மாட்டோம். அப்படிதான் மற்றவங்களுக்கு அன்னதானம் போடும்போது புண்ணியம் கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது, போடணும். அது எந்த லிஸ்ட்ல நமக்கு கொடுக்கணும்னு அவர் கணக்கு வச்சிருப்பாரு, அவர் கொடுத்துருவார். இதெல்லாம் நடக்கும். நம்ம வாழ்றதெல்லாம் லெட்ஜர்ல எல்லாம் எழுதிட்டு எது நமக்கு சேர்க்கறது இதெல்லாம் போட்டு கழிச்சிருவாங்க. எல்லாம் கரெக்டாக போய் சேரும். சொல்லிட்டு செய்யக்கூடாது. இந்த அதே மாதிரி சில பேர் இந்த அன்னதானம் போடும்போது பாவங்க 4 நாள்ல சாப்பிடல, அதனால அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாருவாங்க. பாவங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாது யாருமே. அந்த வார்த்தை யார் பிரயோகப்படுத்துறாங்களோ ஒரு கட்டத்தில் அவங்கள மற்றவங்க அவங்கள பாவம் சொல்ற அளவுக்கு சூழ்நிலையை பாவமாக்கப்பட்டு விட்டுருவாங்க. இதெல்லாம் உண்மை. சில வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும், பிரயோகப்படுத்தணும், சிலதை படுத்தவே கூடாது. அது மாதிரி ஐயோங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. ஏன் தெரியுங்களா? அது அந்த காலத்தில் அதெல்லாம் சொல்லுவாங்க பெரியவங்க. சில வார்த்தையெல்லாம் நம்ம சொல்ல வந்தோம்னா சொல்ல அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன ஒன்றும் விளக்கம் சொல்றது இல்லை. அவங்க விளக்கம் சொல்லாமல் அதை செய்யாத, இதை செய்யாத, அதை பேசாத, இதை பேசாத, இப்படிதான் நம்மளை சொல்லி கண்ட்ரோல் பண்ணாங்களே ஒழிய, அந்த வார்த்தை என்ன அப்படின்னாக்கா யமதர்மனுடைய பொண்டாட்டி பேர், ஒய்ஃப் பேர், அதை சொல்லக்கூடாது. அவருக்கு கோபம் வருமா? ஆமாம், அவர் கோபம் வந்து, ஆமாம், அவர் கோபம் வந்து ஏதாவது பண்ணிட போறாருங்கிற மாதிரி அவர் கோபம் வருமா? அவர் பொண்டாட்டி பேரை சொன்னா. அவர் பொண்டாட்டி பேர் அது வச்சிருக்கிறாரு, அது நம்ம ஏன் கேட்க முடியாது. அதுக்குதான் அந்த ரெண்டு வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. பாருங்க, சின்ன சின்ன வார்த்தைகள், சின்ன சின்ன வாசகங்கள் நம்ம வாழ்க்கையில நமக்கே தெரியாம நாம எப்படியெல்லாம் நமக்குள்ள வந்து நம்மளை வந்துட்டு லைஃப்ல எவ்வளோ தொந்தரவு கொடுக்குது பாருங்க. சரி, பரவாயில்ல, இருந்தாலும் இந்த மற்றவங்களுக்கு அன்னதானம் வழங்குவதனால புண்ணியம் கிடைக்குங்கிற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்தாம பிரயோகப்படுத்தாம செய்யறது தான் அன்னதானம். அது எந்த லிஸ்ட்ல சேர்த்து வைக்கணுங்கிறது அவர் கணக்கு லெட்ஜில் எழுதி வச்சுக்குவாங்க, அதை அவர் பார்த்துக்கிடுவாரு. வணக்கம். FORMAT NUMEROLOGY நிறைய தகவலை உங்களுக்கு நீங்க விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.